ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். லுகானோவில் சுகாதார சேவை நிறுவன இயக்குனர் மோசடி குற்றச்சாட்டில் கைது. போலி வெற்றி அறிவிப்புகள் மூலம் பண மோசடி, எச்சரிக்கை விடுக்கும் சுவிஸ் போலீஸ். போலி போலீஸ் அழைப்புகள் மூலம் குடும்ப அச்சத்தை கிளப்பி பணம் பறிக்கும் புதிய மோசடி. சூரிச் போலீஸ் சட்ட திருத்தத்துக்கு எதிராக அமைப்புகள் கூட்டாக நீதிமன்றத்தில் முறையீடு. கிரவுட்டன் கேண்டோனில் ஓநாய் கூட்டங்கள் அதிகரிப்பு, அதிகாரிகள் புதிய கட்டுப்பாடு. இஸ்ரேல் ஹமாஸ் மோதல், எகிப்தில் நடைபெறும் சமாதான உச்சி மாநாட்டில் சுவிஸ் பங்கேற்கவில்லை.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம். நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிஸ் நாட்டின் பாசல் ஸ்டாட் மாநில காவல்துறை நகரின் முக்கிய பகுதிகளில் அதிகரித்து வரும் குற்றச் செயல்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் ஆகஸ்ட் இறுதியிலிருந்து சிறப்பு சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஆரம்ப விளைவுகள் பொதுமக்களின் பாதுகாப்பில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அன்று வெளியிடப்பட்ட அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி பாசல் ஸ்டாட் மாநில போலீஸ், மாநில வழக்குரைஞர் அலுவலகம் மற்றும் குடியேற்ற துறையுடன் இணைந்து ஆண்டரஸ் கிளைன் பேசல் மற்றும் பாசல் எஸ்பெபே ரயில் நிலையம் பகுதிகளில் வன்முறை, திருட்டு மற்றும் போதைப்பொருள் குற்றச் செயல்களை குறைப்பதற்கான இலக்கோடு தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகளை தொடங்கியது. இலையுதிர் காலத்தின் தொடக்கத்திலிருந்து மேற்கொள்ளப்பட்ட பல போலீஸ் நடவடிக்கைகளின் மூலம் பொதுமக்கள் வாழும் இடங்களில் குற்றச் செயல்களின் தாக்கத்தை கணிசமாக குறைப்பதில் முன்னேற்றம் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை மொத்தம் முன்னூற்று தொன்னூற்று ஆறு பேரிடம் அடையாள சோதனை மேற்கொள்ளப்பட்டதில் நூற்று இருபத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் நாற்பத்தி நான்கு பேர் அல்ஜீரியாவைச் சேர்ந்தவர்கள், இருபத்தி ஒரு பேர் மொராக்கோ நாட்டைச் சேர்ந்தவர்கள் மற்றும் அறுபத்தி நான்கு பேர் பிற நாட்டைச் சேர்ந்தவர்கள் என கூறப்பட்டுள்ளது. இவர்களில் சுமார் எழுபத்து ஐந்து வீதம் பேர் குடியேற்றம் மற்றும் ஒருங்கிணைப்பு சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மீதமுள்ளவர்கள் திருட்டு, போதைப் பொருள் கடத்தல் மற்றும் பிற குற்றச் செயல்களோடு தொடர்புடைய வழக்குகளில் சிக்கியுள்ளனர். பாசல் மாநில காவல்துறை இந்த நடவடிக்கையின் முதல் கட்ட முடிவுகள் மிகவும் உற்சாகமாக உள்ளதாகவும் முக்கிய குற்றப்பகுதிகளில் குற்றச் செயல்கள் குறைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. அதிகாரிகள் இதுகுறித்து கூறுகையில், மேலும் இச்சிறப்பு நடவடிக்கை தொடரும் காலத்திலும் அதன் பின்னரும் இந்த நல்ல விளைவு நீடிக்கும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். குளிர்காலம் தொடங்குவதால் வெளிப்புற குற்றச் செயல்கள் இயற்கையாகவே குறையும் என்பது வழக்கமான அனுபவம் என்றும் அவர்கள் குறிப்பிட்டனர். சுவிஸ் நாட்டின் டிசினோ மாநில வழக்குரைஞர் அலுவலகமும் மாநில காவல்துறையும் இணைந்து லுகானோ பகுதியில் வசிக்கும் ஐம்பது வயது சுவிஸ் பெண்ணுக்கு எதிராக குற்றவியல் விசாரணை தொடங்கியுள்ளதாக அறிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட குறித்த பெண் லுகானோ பகுதியை தலைமையிடமாக கொண்ட வீட்டிலேயே பராமரிப்பு மற்றும் நலச்சேவைகளை வழங்கும் நிறுவனத்தின் மேலாளராக பணியாற்றி வந்தார். விசாரணை நிறுவனத்தின் சேவை நேர அளவீடுகள், கட்டண கணக்கீடுகள் மற்றும் தகுதி பெற்ற மருத்துவ பணியாளர்களால் மட்டுமே செய்யப்பட வேண்டிய பராமரிப்பு செயல்கள் உண்மையில் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டன என்பதை கண்டறிவதில் கவனம் செலுத்துகிறது. முதற்கட்ட விசாரணைகளின் பின்னர் குறித்த பெண் கைது செய்யப்பட்டார். பின்னர் டிசினோ மாநிலத்தின் கட்டாய நடவடிக்கை நீதிமன்றம் அவரது காவல் உத்தரவை உறுதிப்படுத்தியது. அவர் மீது தற்போது மோசடி மற்றும் ஆவண கள்ளச்செயல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த வழக்கின் விசாரணை மாநில வழக்குரைஞர் கத்தரினா ஜாக்கியோண்டா டெப்லிபி தலைமையில் நடைபெற்று வருகிறது. விசாரணை இன்னும் தொடர்வதால் அதிகாரிகள் இதுகுறித்து மேலதிக தகவல்களை தற்போது வெளியிடாமல் இருக்க முடிவு செய்துள்ளனர். சுவிஸில் சமீப காலமாக பல்வேறு புதிய யுக்திகளால் மக்களிடமிருந்து பணம் பறிக்கும் மோசடிகள் அதிகரித்து வருகின்றன. அதில் ஒன்றாக போலியான லொட்டரி அல்லது விளையாட்டு வெற்றி அறிவிப்புகள் மூலம் பணம் கேட்கும் முறை அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த முறையில் குற்றவாளிகள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஒருவர் மிகப்பெரிய தொகையை வென்றுள்ளதாக சொல்வார்கள். ஆனால் அந்த வெற்றி தொகை பெற சில வரி அல்லது செயல்முறை கட்டணங்களை கட்ட வேண்டும் என வலியுறுத்துவார்கள். உண்மையில் எந்த பரிசும் கிடையாது. ஒருவர் பணம் செலுத்தியவுடன் மோசடிக்காரர்கள் தொடர்பை முற்றிலும் துண்டித்து விடுவார்கள். மோசடிக்காரர்கள் பல நேரங்களில் தங்களை வக்கீல், போலீஸ் அதிகாரி அல்லது அரசு வழக்கறிஞர் என தெரிவிப்பார்கள். ஸ்பூஃபிங் எனப்படும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தொலைபேசியில் காட்டப்படும் எண் ஒரு உண்மையான அரசு அல்லது போலீஸ் அலுவலக எண்ணாக தோன்றும். இதனால் பலர் அதனை நம்பி ஏமாறுகின்றனர். சுவிஸ் அதிகாரிகள் மக்களிடம் மீண்டும் மீண்டும் எச்சரிக்கை விடுக்கையில், நீங்கள் எந்தவித லொட்டரியிலும் பங்கேற்கவில்லை என்றால் வெற்றி அறிவிப்பு என்பது கண்டிப்பாக ஒரு மோசடி, உண்மையான வெற்றிக்கு முன்பணம் எதுவும் செலுத்த வேண்டியதில்லை என்று அறிவுறுத்துகின்றனர். தொலைபேசியில் தனிப்பட்ட தகவல்களை கூறக்கூடாது. தெரியாத எண்ணிலிருந்து வந்த அழைப்பை மீண்டும் அழைப்பதும் கூட கூடுதல் செலவுகளுக்கான காரணமாகலாம் என்றும் அறிவுறுத்துகின்றனர். ஏற்கனவே தங்களது வங்கி தகவல்களை அல்லது கிரெடிட் கார்டு விவரங்களை பகிர்ந்தவர்கள் உடனடியாக தங்களது வங்கி அல்லது கார்டு நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு குறித்த கார்டினை முடக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து உங்கள் பகுதியில் உள்ள கண்டோன் போலீஸை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு புகார் அளிக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர். சிறிது அவதானமாக இருந்தால் இவ்வாறான போலி வெற்றி அழைப்புகள் மூலம் ஏமாறுவதை தவிர்க்க முடியும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். சுவிஸில் சமீபத்தில் மக்கள் மத்தியில் புதிய வகையான தொலைபேசி மோசடி அதிகரித்து வருவதாக போலீஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதில் குற்றவாளிகள் தங்களை போலீஸ் அதிகாரிகள் அல்லது அரசு வழக்கறிஞர்கள் என தெரிவித்து குடும்ப உறுப்பினர் ஒருவர் பெரும் பிரச்சனையில் சிக்கியுள்ளதாக சொல்லி மக்கள் மனதில் பயத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தி பணம் பறிக்கிறார்கள். இந்த மோசடி பெரும்பாலும் திடீரென வரும் தொலைபேசி அழைப்புகளால் தொடங்குகிறது. குற்றவாளிகள் பாதிக்கப்பட்டவரின் நகரம் அல்லது மாவட்டத்தின் போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்தவர்களாக தங்களை அறிமுகப்படுத்துகிறார்கள். அவர்கள் ஒரு குடும்ப உறுப்பினர் பெரிய விபத்தில் சிக்கியதாகவோ ஒருவரின் மரணம் தொடர்பான விசாரணையில் உள்ளதாகவோ கூறுவார்கள். சில சமயங்களில் அழைப்பில் அழுகையுடன் பேசும் ஒரு குரலும் கேட்கப்படும். அது உண்மையில் அந்த குடும்ப உறுப்பினரின் குரல் போல செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டதாகவும் இருக்கும். அழைப்பின் நோக்கம் ஒன்றுதான், பயமுறுத்தி உடனே பணம் பெறுவதாகும். குற்றவாளிகள் யாருக்கும் சொல்லக்கூடாது, உடனே பணம் கொடுக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுப்பார்கள். அவர்கள் பலமுறை இப்போ பணம் கொடுத்தால் தான் வழக்கு நிறுத்தப்படும் என்று வலியுறுத்துவார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் குழப்பத்திலும் பயத்திலும் யோசிக்க நேரமில்லாமல் பணத்தை கொடுத்து ஏமாறுகிறார்கள். அவர்கள் கேட்கும் பணம் பல வடிவங்களில் இருக்கக்கூடும். சிலர் பணமாக கேட்பார்கள், சிலர் வங்கி பரிமாற்றம் அல்லது கிரிப்டோ நாணயங்கள் வடிவிலும் கேட்பார்கள். சில சமயங்களில் போலீசின் சிவில் ஊழியர்கள் என தங்களை அறிமுகப்படுத்தி நேராக வீட்டுக்கே வந்து பணத்தை பெற்றுச் செல்வார்கள். இது குறித்து போலீசார் மக்களுக்கு வலியுறுத்துகையில், உங்களை அழுத்தம் கொடுத்து யாராவது பணம் கேட்கிறார்கள் என்றால் உடனே அழைப்பை நிறுத்துங்கள். உண்மையில் உங்கள் குடும்ப உறுப்பினர் விபத்தில் சிக்கியிருந்தால் அவரை நேரடியாக தொடர்பு கொள்ள முயற்சிக்கவும். முடியாவிட்டால் உடனடியாக ஒன்று ஒன்று ஏழு என்ற எண்ணுக்கு அழைத்து உண்மையான போலீசாரை தொடர்பு கொள்ளவும். உண்மையான போலீசார் ஒருபோதும் தொலைபேசியில் பணம் கேட்க மாட்டார்கள். மேலும் பணம் பெற சிவில் ஆடையோடு யாரையும் வீட்டுக்கு அனுப்ப மாட்டார்கள். ஏமாற்றப்பட்டு பண இழப்பு ஏற்பட்டிருந்தால் உடனடியாக உங்கள் வங்கி அல்லது கிரெடிட் கார்டு நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு கணக்குகளை முடக்கவும். பின்னர் அருகிலுள்ள கேன்டோன் போலீசில் தொலைபேசி மூலமாகவும் நேர முன்பதிவு செய்து நேரில் சென்று புகார் அளிக்கவும். சுவிஸ் போலீஸ் மக்களிடம் விழிப்புணர்வோடு இருக்குமாறு மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அச்சத்தையும் அவசரத்தையும் உருவாக்கும் இத்தகைய அழைப்புகள் அனைத்தும் போலி என கவனமாக இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
சுவிஸில் இன்றைய இளைஞர்கள் இருபது ஆண்டுகளுக்கு முன்னிருந்த தலைமுறையோடு ஒப்பிடும்போது பெற்றோருடன் நீண்ட காலம் வாழும் ஒரு புதிய மாற்றத்தை காட்டுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸ் கூட்டாட்சி புள்ளி விபர அலுவலகம் திங்களன்று வெளியிட்ட புதிய ஆய்வின்படி இன்றைய இளம் தலைமுறையினர் சராசரியாக இருபத்தி மூன்று தசம் ஏழு வயதில்தான் பெற்றோரின் வீட்டை விட்டு வெளியேறுகின்றனர். இது முந்தைய தலைமுறையை விட இரண்டு ஆண்டுகள் தாமதமாகும். இந்த ஆய்வில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்து ஏழு வரையிலான பிறப்பு குழுவினரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு வரை பிறந்தவர்களோடு ஒப்பிட்டுள்ளனர். அதில் பெரிய வேறுபாடு இருபது வயதினரிடையே தெரிகிறதாம். பழைய தலைமுறையில் முப்பது சதவீதம் பேர் அந்த வயதில் ஏற்கனவே வெளியேறியிருந்தாலும் இன்றைய இளைஞர்களில் வெறும் இருபது சதவீதம் பேர் மட்டுமே தனியாக வாழத் தொடங்கியுள்ளனர். இரு தலைமுறைகளும் முப்பது வயதுக்கு வந்த பிறகுதான் சமமாகின்றன. மொத்தத்தில் பெரும்பாலான சுவிஸ் இளைஞர்கள் இருபது முதல் முப்பது வயதுக்குள் தான் பெற்றோரின் வீட்டை விட்டு வெளியேறுகின்றனர். இருபது வயதில் சுமார் ஒரு பங்கு பேர், இருபத்தி ஐந்து வயதில் எழுபது சதவீதம் பேர், முப்பது வயதில் தொண்ணூறு சதவீதம் பேர் தனி வாழ்க்கையை தொடங்குகின்றனர். புள்ளி விவரங்களின்படி ஆண்கள் பெண்களை விட சுமார் ஒன்றரை ஆண்டுகள் தாமதமாகவே வீட்டை விட்டு செல்கின்றனர். சராசரியாக பெண்கள் இருபத்தி ஒன்று தசம் ஒன்பது வயதில் வெளியேறினாலும் ஆண்கள் இருபத்தி மூன்று தசம் நான்கு வயதில் தான் வெளியேறுகின்றனர். ஆனால் உயர்கல்வி பெற்றவர்களிடையே இந்த வித்தியாசம் குறைவாகவே காணப்படுகிறது. மொழிப்பகுதி மற்றும் நாட்டுப்பற்று போன்றவை கூட முக்கியமான பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. இருபது வயதில் வெளிநாட்டு பின்னணி கொண்ட இளைஞர்கள் அதிகமாகவே வீட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார்கள். ஆனால் சுவிஸ் குடிமக்களில் அந்த வயதில் வெளியேறும் எண்ணிக்கை குறைவாக உள்ளது. மேலும் இத்தாலிய மொழி பேசும் பிராந்தியத்தில் உள்ள இளைஞர்கள் ஜெர்மன் மற்றும் பிரெஞ்சு மொழி பேசும் பகுதிகளைச் சேர்ந்தவர்களை விட சிறிது தாமதமாகவே வீட்டை விட்டு வெளியேறுகிறார்கள். ஆய்வில் குறிப்பிடப்பட்ட மற்றொரு சுவாரஸ்யமான தகவல், வீட்டை விட்டு வெளியேறிய பிறகும் பெரும்பாலான இளைஞர்கள் பெற்றோரின் அருகிலேயே வாழ்கிறார்கள். இருபது முதல் முப்பத்து ஒன்பது வயதுக்குட்பட்டவர்களில் அரை பங்குக்கு மேற்பட்டோர் பெற்றோரை அரை மணி நேரத்தில் சென்றடைந்து விடலாம். ஆனால் சுமார் இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் பெற்றோரிடமிருந்து ஐந்து மணி நேரத்துக்கும் அதிகமான தூரத்தில் வாழ்கின்றனர். வீட்டை விட்டு வெளியேறிய பிறகும் பெரும்பாலானவர்கள் பெற்றோருடன் தொடர்ந்து தொடர்பில் உள்ளனர். எட்டு பேரில் குறைந்தது ஏழு பேர் வாரத்துக்கு ஒரு முறை என்றாலும் பெற்றோரோடு பேசுகிறார்கள். நாற்பது வயதுக்குள் உள்ளவர்களில் மூன்றில் ஒரு பங்கு பேர் தங்கள் துணையோடு வசிக்கிறார்கள். முப்பத்தி எட்டு சதவீதம் பேர் குழந்தைகளோடு குடும்பமாக வாழ்கிறார்கள். சுமார் ஒரு பங்கு பேர் மட்டுமே தனியாக வசிக்கிறார்கள். மேலும் பத்து சதவீதம் பேர் நண்பர்களோடு கூட்டு வீடுகளில் வாழ்கின்றனர். குழந்தைகள் இல்லாத இருபது முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்குட்பட்டவர்களில் கூட்டு வீடுகளில் வாழ்பவர்களின் விகிதம் நான்கில் ஒரு பங்கு என கணிக்கப்பட்டுள்ளது. சமூக நிபுணர்கள் இது குறித்து கூறிய போது, வீட்டை விட்டு வெளியேறும் காலம் தாமதமாகிவிட்டதென்றாலும் இன்றைய இளைஞர்கள் குடும்பத்தோடு நெருங்கிய உறவை பேணிக்கொண்டே தங்களது வாழ்க்கை தீர்மானங்களை எடுக்கிறார்கள் என்பதே இன்றைய தலைமுறையின் தனித்துவம் என்று குறிப்பிடுகிறார்கள். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி.
சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க கண்ணி டாட் காம் நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. கண்ணி டாட் காம் உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
இஸ்ரேல் மற்றும் ஹமாசுக்கு இடையிலான மோதலை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் எகிப்தில் நடத்தப்படும் சர்வதேச சமாதான உச்சி மாநாட்டில் சுவிஸ் பங்கேற்காது என்று சுவிஸ் வெளிநாட்டு விவகாரத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த மாநாடு திங்கட்கிழமை எகிப்தின் சுற்றுலா நகரமான ஷாம் எல் ஷேக்கில் நடைபெறவுள்ளது. இதில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் எகிப்து அதிபர் அப்தல் ஃபதாஹ் அல் சிசி தலைமையில் ஐரோப்பாவின் இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளின் தலைவர்கள் மற்றும் அரபு உலகத்தின் முக்கிய தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். சுவிஸ் வெளிநாட்டு அலுவலக பேச்சாளர் ஒருவர் சுவிஸ் இந்த மாநாட்டில் பங்கேற்கும் நாடுகளின் பட்டியலில் இல்லை என்று சுவிஸ் செய்தி நிறுவனம் கீஸ்டோன் ஏடிஎஸ்க்கு தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையிலான சமீபத்திய ராணுவ மோதல் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பெரும் மனிதாபிமான நெருக்கடியை உருவாக்கியுள்ளது. பல சர்வதேச தலைவர்கள் உடனடி தற்காலிக நிறுத்தத்தையும் குடிமக்களின் பாதுகாப்பையும் கோரி வருகின்றனர். சுவிஸ் கடந்த காலங்களில் இத்தகைய மோதல்களில் நடுநிலை போக்கை கடைபிடித்து வந்தாலும் தற்போது நடைபெறும் உச்சி மாநாட்டில் பங்கேற்காததற்கான காரணத்தை வெளிநாட்டு விவகாரத்துறை விரிவாக விளக்கவில்லை. எனினும் சுவிஸ் அரசு மனிதாபிமான உதவி மற்றும் தூதரக வழித்தடங்களின் மூலம் சமாதான முயற்சிகளை தொடர்ந்து ஆதரிக்கும் என்று கூறியுள்ளது. இம்மாநாட்டில் பல முக்கிய நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்க உள்ளதால் சர்வதேச சமூகம் இதனை மத்திய கிழக்கில் நீண்ட நாள் அமைதிக்கான முக்கிய முன்னேற்றமாக காண்கிறது. சுவிஸின் கிழக்கு பகுதியான கிரவுடன் கான்டோனில் ஓநாய்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சமீபத்தில் லோயர் எங்கட்டின் பகுதியில் புதிய ஓநாய் கூட்டம் ஒன்றும் கண்டறியப்பட்டுள்ளது. இதன் மூலம் தற்போது மொத்தம் பதினான்கு ஓநாய் கூட்டங்கள் கிரவுண்டனில் முழுமையாக அல்லது பகுதியளவில் வாழ்வதாக தெரிவிக்கப்படுகிறது. இது இதுவரையிலான மிக உயர்ந்த எண்ணிக்கையாகும். சுவிஸ் வேட்டையாடல் மற்றும் மீன்பிடித்துறை வெளியிட்ட தகவலின்படி லோயர் எங்கடினில் இதுவரை அறியப்பட்ட சினெஸ்ட்ரா கூட்டத்துடன் சேர்ந்து புதிய கிளம்கியா ஓநாய் கூட்டமும் உருவாகியுள்ளது. இதில் குறைந்தது மூன்று குட்டிகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அதிகாரிகள் தெரிவிக்கும் போது கிளம்கியா கூட்டத்தின் பயண பரப்பை பற்றிய தகவல்கள் இன்னும் குறைவாகவே உள்ளன. சினெஸ்ட்ரா ஓநாய்கள் கடந்த கோடை மாதங்களில் பெரும்பாலும் வடக்கு திசையில் காணப்பட்டதாகவும் குறிப்பிடப்படுகிறது. ஓநாய் கூட்டங்களின் எண்ணிக்கை வேகமாக உயரும் நிலையில் கண்டோன் நிர்வாகம் முன்கூட்டிய கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை எடுக்க திட்டமிட்டுள்ளது. கிளம்பியா கூட்டத்துக்காக இந்த ஆண்டு பிறந்த குட்டிகளின் மூன்றில் இரண்டு பங்கை கட்டுப்படுத்தும் விதமாக ஒரு விண்ணப்பம் தற்போது தயாராகி வருகிறது என்று ஏஜிஎஃப் தனது இணையதளத்தில் தெரிவித்துள்ளது. சுவிஸில் கடந்த சில ஆண்டுகளாக ஓநாய்களின் எண்ணிக்கை அதிகரிப்பது விவசாயிகளுக்கும் கால்நடை வளர்ப்பாளர்களுக்கும் கவலையாக மாறியுள்ளது. குறிப்பாக மலைப்பகுதிகளில் மாடுகள், ஆடுகள் மீது தாக்குதல்கள் அதிகரித்திருப்பதன் காரணமாக சில கண்டோன்கள் அரசு அனுமதியோடு குறிப்பிட்ட அளவு ஓநாய்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றன. கிரவுண்டலில் தற்போது நடைமுறைக்கு வரும் புதிய முடிவுகள் மனிதர்கள் மற்றும் வனவிலங்குகளுக்கு இடையிலான சமநிலையை பேணும் நோக்கில் வடிவமைக்கப்படுவதாக அதிகாரிகள் விளக்குகின்றனர். சூரிச் கண்டோனில் சமீபத்தில் நிறைவேற்றப்பட்ட போலீஸ் சட்ட மாற்றத்துக்கு எதிராக பல அமைப்புகள் மற்றும் அரசியல் குழுக்கள் கூட்டாக சுவிஸ் கூட்டாட்சி நீதிமன்றத்தில் முறையீடு செய்துள்ளன. இந்த முறையீட்டை முன்னின்று வழி நடத்துவது சூரிச் ஜனநாயக வழக்கறிஞர் சங்கமாகும். அவர்கள் தெரிவிக்கையில், புதிய திருத்தம் எதிர்க்கட்சியான ஆன்டி கயோட்டன் இனிஷியேட்டிவுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட எதிர்மறை முன்மொழிவின் ஒரு பகுதியாகும். சூரிச் மாநில நாடாளுமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் முப்பது அன்று பெரும்பான்மையோடு இதை அங்கீகரித்தது. புதிய சட்டம் நடைமுறைக்கு வந்தால் எதிர்ப்புகள் அல்லது ஆர்ப்பாட்டங்களின் போது அமைதியை குலைக்கும் என கருதப்படும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் மட்டுமன்றி நிகழ்வுகளை ஏற்பாடு செய்தவர்களிடமிருந்தும் போலீஸ் நடவடிக்கைகளுக்கான செலவுகளை பெற அரசுக்கு அதிகாரம் கிடைக்கும். இது கட்டணமாக மறைக்கப்பட்ட தண்டனை என முறையீட்டாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அவர்கள் மேலும் எச்சரிக்கையில், இப்படியான விதிமுறை மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் அடிப்படை உரிமையை தீவிரமாக பாதிக்கும் அபாயம் உள்ளது. சட்ட நிபுணர்களின் கூற்றுப்படி இத்தகைய பரந்த அளவிலான சட்டம் சுவிஸில் இதுவரை இல்லாததாகும். அதேபோல் போலீஸ் எச்சரிக்கை ஏற்றுக்கொள்வதன் மூலம் செலவின பொறுப்புகளை தவிர்க்கும் வழியும் இதில் இல்லை. மேலும் சொத்து சேதம் அல்லது வன்முறை போன்ற தெளிவான அடிப்படை நிபந்தனைகள் இன்றி செலவுகளை மாற்றி வைப்பது சட்ட ரீதியாக பலவீனமானதெனவும் கூறப்படுகிறது. முறையீட்டு வழக்கை முன்னெடுக்கும் சட்ட பிரதிநிதி கீஸ்டோன் எஸ்டிஏ செய்தி நிறுவனத்திடம் தெரிவிக்கையில், இந்த மாற்றம் இன்னும் நடைமுறைக்கு வராததால் தற்காலிக நிறுத்த உத்தரவு கோரிக்கை இதுவரை தாக்கல் செய்யப்படவில்லை. ஆனால் அவசியம் ஏற்பட்டால் வழக்கின் போது எப்போது வேண்டுமானாலும் அது முன்வைக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த முறையீட்டில் சூரிச் நகர பசுமை கட்சி, ஆல்டர்னேட்டிவ் கட்சி, இளைஞர் சமூகவாதிகள் மற்றும் சில நகர சபை உறுப்பினர்களும் இணைந்துள்ளனர். அரசியல் வட்டாரங்களில் இந்த வழக்கு சூரிச் மாநிலத்தில் எதிர்கால ஆர்ப்பாட்டங்களின் சுதந்திரத்தையும் பொது உரிமைகளையும் தீர்மானிக்கும் முக்கியமான சட்ட போராட்டமாக கருதப்படுகிறது. காசா பகுதியில் ஏற்பட்ட போர் நிறுத்தத்துக்கு பிறகு அங்குள்ள மக்களுக்கு அவசரமாக மனிதாபிமான உதவிகளை அதிகரிக்க சுவிஸ் நிதியமைப்பு கிளாஸ்கேட் புதிய நிதி திரட்டும் இயக்கத்தை அறிவித்துள்ளது. பல மாதங்களாக நீடித்த வன்முறைகள் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் எல்லை நுழைவுகள் படிப்படியாக திறக்கப்படுவதால் அங்குள்ள மக்களுக்கு மிகுந்த அவசர தேவைகள் தற்போது பூர்த்தி செய்யக்கூடிய நிலை உருவாகி வருவதாக அமைப்பு தெரிவித்துள்ளது. குறித்த நிறுவனத்தின் தலைமை இயக்குநர் மிரன் பெங்கோவா கூறிய போது, காசா மக்களின் நிலை மிகுந்த துயரமானது. அவர்கள் சோர்ந்துள்ளனர், பசியுடன் வாழ்கின்றனர்.
மருத்துவ உதவி கிடைக்கவில்லை, வீடுகளையும் இழந்துள்ளனர். இந்த நிதி சேகரிப்பின் மூலம் அந்த மக்களுக்கு உடனடி உதவிகளை வழங்க முடியும் என்றார். மேலும் அந்த அமைப்பு தெரிவிக்கையில், இந்த புதிய நிதி இயக்கம் அவசர நிவாரணத்தோடு சேர்த்து மீள்கட்டுமான பணிகளுக்கான தயாரிப்பையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இதில் மருத்துவ சேவைகள், குடிநீர் வசதி, பள்ளிகள், வீடுகள், சுகாதார அமைப்புகள் போன்ற அடிப்படை கட்டமைப்புகளின் மறுகட்டுமானத்துக்கும் ஆதரவு வழங்கப்படும். அதேபோல் நிதி பங்களிப்பின் மூலம் எமது கூட்டாளி அமைப்புகள் அடிப்படை உணவு மற்றும் மருந்து பொருட்களை வழங்கி குடும்பங்களுக்கு அவசியமான செலவுகளுக்காக நேரடி பண உதவி மற்றும் மனநலம் சார்ந்த சிகிச்சைகளையும் வழங்கி வருகின்றன. காசா பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பிறகு ஏற்பட்ட போரின் போது எமது நிறுவனம் இதுவரை ஒன்பது மில்லியன் சுவிஸ் பிராங்குகளுக்கு மேல் நிதி திரட்டியுள்ளது. அந்த நிதி இருபத்தி ஒரு மனிதாபிமான திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதில் பதினெட்டு காசா பகுதியில், மற்ற மூன்று லெபனானில் செயல்படுத்தப்பட்டுள்ளன. இந்த திட்டங்களில் டெரடெஸ் ஹோம்ஸ், ஹரிட்டாஸ், ஹேக்ஸ், ஃப்ரிடா மற்றும் மெடிசின்ஸ் டுமோண்டே போன்ற அமைப்புகள் எமது முக்கிய கூட்டாளிகளாக உள்ளன. காசாவில் நிலவும் நிச்சயமற்ற அரசியல் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு உதவி திட்டங்களை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு தேவைப்பட்டால் அவை மாற்றப்படும் எனவும் குறித்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. பாசல் நகர் அரசாங்கம் நகரின் பொது சாலை பகுதிகளில் உள்ள வாகன நிறுத்துமிடங்களை அடித்தள கரேஜுகளுக்குள் மாற்றும் திட்டத்தை முன்னெடுத்து வருகிறது. இதற்காக அரசு ஒரு புதிய குவார்டியர் பார்க்கிங் திட்டத்தை உருவாக்கி அதற்கான இரண்டு இடங்களை கிளைன் பாசல் பகுதியில் தெரிவு செய்துள்ளது. அரசின் அறிக்கையின்படி இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக ஆறு லட்சத்து அறுபதாயிரம் சுவிஸ் பிராங்குகள் ஒரு முறை செலவாகவும் வருடத்துக்கு ஒரு லட்சத்து பதினையாயிரம் பிராங்குகள் தொடர்ச்சியாகவும் ஒதுக்கப்படும். இந்த முயற்சியின் மூலம் சாலைகளில் தற்போது நிறுத்தப்பட்டுள்ள வாகன இடங்களை அடித்தள கரேஜுகளுக்கு மாற்றி நகரின் பசுமை வளர்ச்சி, நடைபாதை வசதிகள் மற்றும் சைக்கிள் பாதைகள் போன்றவைகளுக்காக அதிக இடத்தை உருவாக்க முடியும் என அரசு விளக்கியுள்ளது. மேலும் கிளைன் பாசல் பகுதியில் வாகன நிறுத்துமிடங்களுக்கான தேவை தற்போது மிக அதிகமாக உள்ளது. இதற்காக நோவாட்டிஸ் நிறுவனத்தின் கிளைபெக் பகுதியில் உள்ள தற்போதைய கராஜின் ஒரு பகுதியை மாற்றி அமைப்பது, மேலும் மெசேஹால் த்ரீ பகுதியில் உருவாக உள்ள புதிய கட்டடத்துடன் இணைந்த ஒரு புதிய அடித்தள கராஜை அமைப்பது போன்ற திட்டங்கள் பரிசீலனையில் உள்ளன. ரோச் நிறுவனத்தின் ஸ்வாட்ஸ்வால் சாலை பகுதியில் உள்ள கரேஜை பயன்படுத்தும் சாத்தியம் ஆய்வு செய்யப்பட்டாலும் அது நடைமுறைக்கு வர இயலாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குண்டலி பகுதியின் கிழக்கு பகுதியில் ட்ரைஸ்பிட்ஸ் அருகிலும் இஸ்வலின் பகுதியில் கோல்மரர் சாலை மற்றும் வாஸ்கென்ரிக் பகுதிகளிலும் புதிய நிறுத்துமிடங்களுக்கான தேவை காணப்படுவதாகவும், ஆனால் இப்பகுதிகளில் இதுவரை எந்த திட்டமும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பாசல் அரசு ஒரு பார்க்கிங் கண்காணிப்பு முறை அமைப்பையும் உருவாக்க திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் நகரின் நிறுத்துமிட பயன்பாடுகள் மற்றும் தேவைகளை முறையாக கண்காணிக்க முடியும். மேலும் நகரின் மொபிலிட்டி நிதி எதிர்காலத்தில் இத்தகைய அடித்தள நிறுத்துமிட திட்டங்களின் கட்டுமான செலவுகளில் நாற்பது சதவீதம் வரை பங்காற்றும் வாய்ப்பு இருப்பதாக அரசு தெரிவித்துள்ளது. இந்த முயற்சி பாசல் நகரை அதிக பசுமையாகவும் போக்குவரத்துக்கு உகந்ததாகவும் மாற்றும் நகர அபிவிருத்தி நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாகும். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.